நாளை சனிக்கிழமை நவம்பர் ஒன்று ப்ரபோதினி ஏகாதசி. இந்த நாளில் ஸ்ரீமன் நாராயணனை நினைத்து கொண்டு விரதம் அனுஷ்டித்தால் அதனுடைய பெருமைகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவு. நாளைக்கு ஒரு வேளை உணவு உட்கொண்டு உண்ணா நோன்பு இருந்தால் ஏழு ஜென்ம பாபங்கள் போய்விடும். சின்ன புண்ணியம் பண்ணினால் கூட மலை அளவு பலனை தரும். மனசளவில் இந்த விரதத்தை நான் மேற்கொள்வேன் என்று நினைத்தால் கூட நூறு ஜென்ம பாபங்கள் போயிடுங்க. இதை எப்படி கடைபிடிக்கணும்? அதிகாலையில் எழுந்து தலைக்கு ஸ்நானம் பண்ணிவிட்டு தினப்படி பூஜை புனஸ்காரங்களை முடித்துவிட்டு மகாவிஷ்ணுவை மனதிலே நினைத்து கொண்டு நாள் முழுவதும் அவருடைய நாமத்தையும் ஸ்லோகத்தையும் சொல்லி அவருடைய பெருமைகளை மனசளவிலே நினைத்து தண்ணீர் மட்டுமே அருந்தி விரதத்தை கடைபிடிக்கணும். கேளிக்கை, சலசலப்பு, சஞ்சலம் இவைகளுக்கு கண்டிப்பாக இடம் கொடுக்கக்கூடாது. விஷ்ணுலோக வாசம் கிடைப்பதற்கான ஒரு உன்னதமான நோன்பு வழிதான் இது. மேலும் பத்து தலைமுறை மூதாதையர்களும் எதிர்கால சந்ததியினரும் விஷ்ணுலோக வாசம் பெறுவார்கள். இந்த நோன்பு கடைபிடிப்பதால் நரகத்தில் துன்பத்தில் வாழும் பித்ருக்கள் விடுதலை பெற்று ஸ்ரீமன் நாராயணனுடைய பாத கமலத்தை அடைவார்கள். ஓம் நமோ நாராயணாய.